ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நாட்டு ரோஜா செடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு அப்படின்ட்டு. நல்லா டார்க் கலராக பூத்துருக்கு. நான் பார்க்கவே நல்லா ரெட்டிஷ் பிங்க், டார்க் பிங்க், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது செடி. ஆக்சுவலாக இந்த செடி வந்து அந்தளவுக்கு ஒன்றும் நல்லா மண் மண்பாங்கான இடத்துல இல்லை. அது வந்து நல்லா பேஸ்மெண்ட் போட்ட இடத்த ஒட்டி நல்லா கல் கல்லில் தான் இருக்குது இந்த செடி. இருந்தாலும் வந்து நல்லாவே பூக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா பூ வைக்குது. நான் வந்து இந்த செடிக்கு உரம்னு எதுவுமே கொடுத்ததில்ல, ஸ்பெஷல் கேர் எதுவும் எடுத்ததில்லை. ஜஸ்ட்டு அது பாட்டுக்கு பூக்கும் சீசன் அப்போ ஜஸ்ட்டு ஒரு பூத்த இடத்த மட்டும் கட் பண்ணி விட்டால் மறுபடியும் பூ வைக்கும், கொஞ்சம் தளிர் எடுத்து நல்லா. ஆக்சுவலாக இந்த செடிக்கு வந்து நல்லாவே வெயில் வேணும். நல்லா வெயிலான இடத்துல வச்சிங்கன்னா தான் பூக்கும், இல்லைன்னா பூக்கள் கொடுக்காது. இன்னும் நல்லா நீங்கள் வந்து தொழு உரம் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நிறையா பூ வைக்கக்கூடிய வெரைட்டி. இந்த செடியில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்றில் வந்து முள் இருக்கும் நிறையா, இந்த பன்னீர் ரோஜாவில் பார்க்குற மாதிரி முள் இருக்கும். இன்னொரு டைப்பில் முள்ளே இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு முள் தான் இருக்கும் கீழே அங்கே இங்கேன்னு. மீதமெல்லாம் வந்து ஸ்டெம் ஃபுல்லாகவே முள் இருக்காது. இது முள் இல்லாத வெரைட்டி ஆக்சுவலாக. அதனால அந்த முள் பயம் இல்லை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வளருங்க. இயற்கை மற்றும் கார்டனிங் சம்மந்தமான வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.